Hi guys, welcome to Panai Kilai vlogs. நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் போலண்டா டோல்மன் வியூ அந்த பிளேஸ்க்கு வந்திருக்கிறோங்க.
டோல்மேன் வியூ
இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நாள் ட்ரிப்பு பிளான் பண்ணுறா நல்லாயிருக்கும்.
செம்மையான ஒரு இடமா இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கல்லையும் வந்துட்டு நமக்கு ஏதோ வீடு கட்டின மாதிரி பழங்காலத்துல வீடு கட்டிருக்காங்க. அவங்க வந்து வாட்சிங் டவர் மாதிரி இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க போல. சுல் திப்பு சுல்தான் போர் தொடுத்தப்பலாம். இப்போ போய் பார்த்தீங்கன்னா, இப்போ போய் நம்ம வீடியோக்குள்ள வரும்போது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமா போகும்போது தெரியும், வேற லெவல்ல இருக்கும். செம்மையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது எப்படின்னா சுற்றி வரும்போது வந்து ரெண்டு பக்கமும் காடு மாதிரி தான் இருக்கும். இடையில வந்து பாதை வந்துட்டு இருக்கும். வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல வந்து வண்டி நிறுத்திட்டு நடந்து ட்ரெக் பண்ண போகிற மாதிரி தான் இருக்கும்.
எஸ்,
ஒரு இது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு பிளேஸ் தான். வர்றவங்க வந்து காலையிலேயே வந்துடணும்.
ம்
ஒரு five thirty six six o'clock வர மாதிரி வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸு கூட என்ஜாய் பண்ணலாம்னா கரெக்டான இடம் இதுதான். கிருஷ்ணகிரியில் இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பா ஒரு டைம் வியூ பண்ண பா- பார்க்க வரணும். நெக்ஸ்ட் ஒர்க் பண்ண வந்திருப்பாங்க, அவங்களும் வியூ பண்ண பார்க்க வரணும். செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வரும்போதே தண்ணி, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துருங்க.
ம்
இங்கே வந்து எதுவும் கிடையாது, கீழே கடை இருக்குது. தேவை தேவை என்ன தேவையோ அதை அங்கேயே வாங்கிட்டு வந்துருங்க. வந்தீங்கன்னா ஒரு டூ ஹவர் த்ரீ ஹவர் வந்து மேலே வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற மாதிரி பிளேசஸ் இருக்குது. வந்து என்ஜாய் பண்ணலாம்.
Let's welcome P K vlogs.
எல்லாரும் Panai Kilai vlogs. இப்போ நம்ம மல்லச்சந்திரத்தில் இருக்கிற டோல்மன் வியூவுக்கு போக போகிறோங்க. அங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னா, அந்த காலத்தில் குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு. மன்னர் ஆட்சி நடந்தப்ப அந்த இடத்துல வந்து இந்த போர் வீரர்கள்லாம் அதுக்குள்ளே சேஃப்டியாக தங்கியிருந்த மாதிரி சொல்கிறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா மலைகள் தான். இடையில வந்து இந்த மலை இருக்குது. இந்த மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடாக இருக்குது. அவ்வளோ சேஃப்டியாக பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்ப்பீங்க. நம்ம இப்போ அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோங்க. இந்த வழியில் தான் வந்து இங்கே வந்து வண்டி நிறுத்திட்டு நம்ம மேலே ட்ரெக் பண்ணி தான் போகணும், நடந்து போகணும். வாங்க மேலே போயிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இங்க எக்கச்சக்கமான அட்டை இருக்கும். இதெல்லாம் ஸ்மால் சைஸ், உங்களுக்கு பயங்கர பெருசு பெருசா இருக்கும். ஏன் அதை டிஸ்டர்ப் பண்றீங்க? வேணாம் விடுங்க. இங்க பயங்கரமா இருக்கும்.
ட்ரெக் பண்ணி போகிற பிளேஸ் வந்து சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஆனா எஸ்,
என்ஜாய் பண்ணலாம் உண்மையாகவே.
ஒரு அருமையான பிளேஸ் தான்.
போக போக ரோடு வேற லெவல்ல போகுது. ஒரு வழி பாதை பாறை பாதையா மாறுது.
அரச அரசாங்கம் வந்து இந்த இடத்த வந்து பார்வையிட்டு இதுக்கு எதனா வழி பண்ணி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ரெடி பண்ணலாம்.
நேச்சுரல் அப்படியே இருக்கு, பயங்கரமா இருக்கு. நேச்சுரல் லவ் பண்ற லவ் பண்றவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
உனக்கு ரொம்ப பிடிக்குமேப்பா அந்த இடம்.
கண்டிப்பா பிடிக்கும்.
ஏன்னா நீ தான் லவ் பண்றவனாச்சே.
ஆஹ் எஸ், லவ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
இயற்கையை சார்ந்த எல்லாமே பிடிக்கும்லப்பா.
இயற்கை சார்ந்த இடம் ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா கிரீனிஸா தான் இருக்குது. நிறைய ஒவ்வொரு மாவட்டத்துலயும் ஒவ்வொன்றும் ஃபேமஸா இருக்கும். இப்ப கிருஷ்ணகிரியில ஆல்மோஸ்ட் எல்லா இடமும் மலை சார்ந்த இடமாவே இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். இந்த இடத்த பாக்க இந்த இடத்த ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிரீனிஷாவும் இருக்கு. மலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பழைய காலத்துல வந்து வீடு எப்படி இருக்கும், அங்க வந்து சேஃபா இருக்கிறதுக்கு, மலையில நனையாம இருக்கிறதுக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். போக போக உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கிருஷ்ணகிரின்ற பேரு வந்து அர்த்தமே வந்து மலைகள் சூழ்ந்தது தான். கிரி என்றால் மலை. அந்த மலை தான் வந்து கிருஷ்ணகிரி.
எஸ்
அதுல அதுல ஒரு மலைக்கு தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோங்க. அங்க இருக்கிற அழகை நீங்க நம்ம வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆனா அங்க பாம்பு புத்து, வாங்க பாம்பு பிடிக்கலாம்.
பாம்பு புத்துல பாம்பு பிடிச்சினா என்ன ஆகும் தெரியுமா?
ஏன் கரையாம்புத்து பக்கத்துல வந்தா
சேஃப்டி முக்கியம்.
ஏய், என்ன பெரிய படையப்பா நினைப்பா?
நாங்களாம் படையப்பா படையப்பாவுக்கும் மேல கூலி.
பாம்புத்துக்கு கூட கை விடுறோம். அப்படியா?
இன்னுமா என்ன தெரியல
அது உள்ள கையை விட்டுனா நீ காலி.
இதுக்கு இது
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இல்லையா?
ம்.
நாங்கெல்லாம் பாம்பு பாய்சனை ரசம் மாதிரி குடிக்கிறவங்க, இதுக்கெல்லாம் பயந்துருவோமா? வாங்க போலாம்.
ரசத்தை என்ன எப்படி குடிப்பீங்க அப்ப?
கூட்டிங்க பார்க்கலாம்.
ரசத்தெல்லாம் வந்து தண்ணி மாதிரி குடிப்பாங்க.
ஓகே,
பட்டர்ஃபிளை பயங்கரமா ஒன்னொன்னா பறக்க ஆரம்பிக்குதுங்க.
இவ்வளவு நேரத்துக்கு இருக்குதானே?
இங்க பாருங்க, கொஞ்சம் சேஃப்டியாவே இருக்கணும்னு நான் எதிர்பார்க்க சொல்றது எதுக்குன்னா, இந்த மாதிரி ஆட்டம் நிறைய இருக்கும்.
இங்க பாருங்க,
இது அட்டை இல்லை,
ஆட்டம் இல்லையா? எங்க ஊர்ல தப்பா சொல்லி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு.
பாருங்க ஒரு கூடு
இதுதாங்க மரவட்டை கூட்டம்.
இங்க எக்கச்சக்கமா இருக்குங்க. இங்க இருக்கவே இல்லை அவரு.
இப்பதான் வந்து பட்டர்ஃப்ளை பாக்குறதுக்கு போறாரு நம்ம சிஎம்.
எஸ், ஆனா பட்டர்ஃபிளை தான் இருக்குமான்னு தெரியல எனக்கு. லக்கு இல்ல போல. நானும் எவ்வளவு பட்டர்ஃபிளை பார்க்குங்க. வாங்க போலாம், வீடியோ போலாம்.
அவ்வளோதாங்க, வழி வந்தாச்சு. நம்ம இப்போ வந்து ரைட் சைடு கட் பண்ணி இந்த கொடி தரத்துல நம்ம போகணும் உள்ள.
எஸ்,
அந்த கொடி தரம் தான், அதுல ஒரு கொடி தரம்.
கிருஷ்ண கிருஷ்ணகிரி லாங்குவேஜே லாங்குவேஜ் தான். இந்த தர்மபுரிக்காரங்க கிருஷ்ணகிரிக்காரங்க வேற லெவலில் பேசுறாங்க.
ஏங்க ஏன்னா இனிக்குதாங்க.
எஸ்ங்க, எல்லாத்தையும் கண்ணு வாமா போமான்னு தாங்க பேசுறாங்க, மரியாதையோட பேசுறாங்க.
இது புகழ்ற மாதிரி தெரியலப்பா எனக்கு.
உண்மையா புகழ்ல தாங்க செய்யறோம். வேற லெவல்ல பேசுறாங்க, ஸ்லாங் வேற லெவல்ல இருக்குங்க. நம்ம மதுரை ஸ்லாங், தூத்துக்குடி ஸ்லாங் தான் லவ் பண்ணுவோம். இங்க அதை விட வேற லெவல்ல பேசுறாங்க. உம் ஏன் கள்ளி மரங்க பாருங்க எவ்வளவு லென்த்தா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கள்ளிப்பால் ஒண்ணு கொடுக்காம விட்டுட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
கள்ளி மரம் காட்டுல வந்தா எவ்வளவு ஹைட்டா வளரும்னு இதை பார்த்தா தெரியுதுங்களா? வீட்டுல மேக்ஸிமம் வீட்டு சைட்லாம் பாத்தீங்கன்னா, ஊர் சைட்லாம் பாத்தீங்கன்னா சின்னதா தான் இருக்கும்.
அது என்ன காரணம் தெரியுமா?
பட் காட்டுல இருக்கிறத பாத்தீங்கன்னா இதா இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
கள்ளி கள்ளிப்பால் கொடுத்து.
நைன்டி கிட்ஸ்ல நைன்டி கிட்ஸ பால் வச்சு சம்பவம் பண்ணிட்டாங்க. நான் அதை சொல்ல விரும்பல. வாங்க போலாம். பாத்தீங்களா குட்டி இந்தியாவை? உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இந்தியா மாதிரியே தெரியுதுங்களா? என்ன சைனாக்காரன் நம்ம ஈஸ்ட் இந்தியாவை பிரிக்கணும்னு நினைக்கிற மாதிரியே பிரிஞ்சு கிடக்கு தனியா. அது மட்டும் தான் தனியா கிடக்கு. மத்தபடி பாக்க இந்தியா மாதிரியே இருக்குங்க.
ஆனா ரொம்ப ஒற்றுமையா தான் இருக்கும்.
அங்க போலாம்.
ஏய் திருப்பி திருப்பி அவர் சைனாக்காரர் ஞாபகத்தினே இருக்கிறப்பாயாப்பா, பிரிச்சு பிரிச்சு பேசுறியாப்பா.
சைனா நாங்க ஒற்றுமை தான், எப்பொழுதும் ஒற்றுமையா தான் இருப்போம்.
நம்ம எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கணும்.
ஸ்ரீராம உதவி பண்ணிட்டு
ஏன் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ண சொல்றாங்கன்னா, சுத்தி மலை தான்.
வீவா பாருங்க. ஏங்க வீவா பாருங்க.
இது ரெண்டும் மலை தான் எடுத்துக்கிறாங்க. இப்ப
நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். வாங்க.
அவங்க பில்டிங்கு, அவங்க ஆர்கிடெக்ட்லாம்
இந்த ஆர்கிடெக்ட பார்த்தா வீடே கட்ட ஆரம்பிச்சிருப்பா போல, சிறப்பா இருக்கு. வாங்க போலாம். எல்லாரும் வந்துட்டு மணல் எடுக்கக்கூடாது, மணல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இயற்கை சம்பந்தப்பட்டது எல்லாருமே இயற்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களா? ஏன் தெரியுங்களா? இங்க பாருங்க, இந்த பாறையை பாருங்க, எவ்வளவு தண்ணி ஓடி ஓடி எவ்வளவு கரைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இந்த ப்ராசஸ் வந்து ஒரு நாள்ல நடக்காது, ஒரு வருஷத்துலயும் நடக்காது, நூறு வருஷத்துலயும் நடக்காது. இதுக்கு வந்து மில்லியன் வருஷம் ஆகும். அதனாலதான் வந்துட்டு இயற்கையை காப்பாற்றணும்னு சொல்றாங்க. மணலை யாரும் திருடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
மழை பெஞ்சு மழை தண்ணியில அறுத்ததே இந்த அளவு இருக்குது, பாறையே இந்த அளவு இருக்குது. அதுக்காக வந்து சாயில் சேவ்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எஸ்,
முடிஞ்சதா இயற்கையை காப்போம்.
முடிஞ்ச அளவுக்கு வீடு கட்ட முடியாம இருக்காது. பட் அதுக்கா அதுக்கு செகண்டரியா ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து அறிவியல் விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிச்சாங்க, நல்லா இருக்கும்.
கட்டடை துறைக்கு வந்தாச்சு. வா பாருங்க எப்படி இருக்கு இடம்ட்டு. சுத்தி மலைகள் தான். சிறிய ஒரு ஊர், அந்த ஊர் மட்டும் பயங்கரமா இருக்குது இடையில. அதாவது நாலு பக்கம் மலை, இடையில ஒரு நூறு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஃபுல்லா மலையா
பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்குது இந்த இடம்.
ரம்மியமான காட்சியா இருக்கு.
முடிஞ்ச அளவு காலையில் வந்துடுங்க, இல்லைன்னா ஈவினிங் மூணு மணிக்கு மேலே வாங்க. மதிய நேரத்தில் வந்து வெயில்ல மாட்டிக்காதீங்க. இந்த இடம் தாங்க வந்தாச்சு.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கல்லாலே ஒரு வரலாறு மிக்க சிறப்பு மிக்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க.
எல்லாரும் இப்பதான் வந்து செவுரு இதெல்லாம் கடந்த நூறு இரநூறு வருஷமா தான். அதுக்கு முன்னாடி பாருங்க எந்த அளவுக்கு அட்வான்ஸா இருந்திருக்காங்கன்ட்டு. கல்லை வச்சு செவுரு எழுப்பலாம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா?
மழை தண்ணி படாத மாதிரி தூரம் ஓரமாகவும் மழை தண்ணி போகிறதுக்கு வழி விட்டும் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. சின்ன சின்ன இது இந்த இடத்துக்கு பேர் தான் வந்து இது வந்து ஃபுல்லாக வியூ பாயிண்ட் அதிகமாக இருக்குது.
Dolmen view,
அந் Mallachandram Dolmen View அங்கே ஒரு இடத்துல வியூ இருக்குது.
Mallachandram dolmen view, dolmen view.
இது நாம் நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு. அங்கே இன்னொரு இடத்துல வந்து மூணு இடத்துல வந்து வியூ பாயிண்ட் இருக்குது.
ஃபைனலா நாங்க வந்து டோல்மன் வியூ பாயிண்ட் வந்தாச்சு.
நாம் பார்க்க வந்த இடம்
மெயினா இந்த மாதிரி நிறைய பில்டிங் நிறைய கட்டி வச்சிருப்பாங்க. அங்க பாருங்க,
அந்த இடம் தான் வந்து
பாத்தீங்களா? அந்த காலத்திலேயே வந்துட்டு வீடை வந்து ஒரு டோர் கதவு தான் வச்சு, அதாவது ஒரு ஃப்ரண்ட்ல ஒரு ஓட்டை வச்சு தான் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு அந்த இதுலயே அந்த காலத்திலேயே கட்டியிருக்கிறாங்க. இது வந்து திப்பு சுல்தான் இங்க ஆட்சி இங்க ஆட்சி பண்ண டைம்லயே இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
அதாவது நம்ம ஒரு சின்ன கல்லை தூக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோங்க. ஒரே கல் வந்து பெரு பெருசாக எடுத்து நாலு பக்கம் நாலு கல், மேலே ஒரு கல், மொத்தம் அஞ்சு கல் வச்சு வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. இடையில ஒரு வந்து டோருக்கு மட்டும் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு ஒரு வழி பண்ணிட்டாங்க. வாங்க அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். இதுதாங்க அந்த இடம். ஒரே கல் மேலே இருக்கிறது. இது ஒரு கல். இது வந்து இப்போ சமீபத்தில் தான் உடஞ்சிருக்க மாட்டேங்குது. உள்ளே வந்து ஒரு ஃபேமிலி இருக்கிற அளவு, அப்போ ஒரு ஃபேமிலி இருக்கிற அளவு பண்ணியிருக்கிறாங்க.
இது ராஜா கோட்டையா
இது ராஜா கோட்டை இல்ல, ராஜாக்களுடைய
அஞ்சு
ராணி கோட்டையா?
ராணிக்கோட்டை, ராணிக்கோட்டையும் அல்ல, இது பாதுகாவலர்கள், ராஜா ராணி பாதுகாவலர்கள் வந்து இங்க போர் தொடுக்கிறப்ப வியூ, அதாவது அவங்க வந்து இதை வந்து வியூ பாயிண்டா வச்சிருப்பாங்க போல.
பாதுகாவலர் தங்கி
எங்கேருந்து வராங்க எங்கேருந்து போறாங்கன்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்காக வச்சிருப்பாங்க போல.
ஏன் இது?
நெக்ஸ்ட் இந்த இதை முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து அங்க வந்து பெருமாள் மலை, பெருமாள் மலை இருக்கு. நெக்ஸ்ட் அந்த மலைக்கு போலாம்னு தான் இருக்கும். இந்த மாதிரி கிருஷ்ணகிரியில எக்கச்சக்கமான மலை இருக்கு. நீங்க எங்க வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா எங்களுக்கு ஒரு பூஸ்ட் உருவாகி நாங்க வந்து எல்லா மலைக்கும் ஏறலாம்னு இருக்கோம். ஒவ்வொரு மலையும் காட்டுறோம். உங்களுக்கு நேச்சுரல் லவ் பண்றவங்க எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அவங்க அவங்க ஊர்ல இருக்கிற மலை பேரை சொன்னீங்கன்னா கூட தான் அந்த இடத்த வந்து பார்த்து நம்ம சேனல்ல வந்து அதனுடைய பெருமைகளை பத்தி பேசலாம். இந்த கோட்டை வந்து கொஞ்சம் இருக்கிறதுலே அழகாகவும் ஹைட்டாகவும் இருக்குது.
இந்த மாதிரி நிறைய ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல.
இங்க வந்து ஆர்கிடெக்ட்லாம் இப்போ உருவான விஷயம்.
சின்ன
அவங்க அப்பயே ஆர்கிடெக்ட் விஷயம் வேற லெவல்ல பண்ணியிருக்கிறாங்க.
ஆ,
இது வந்து அந்த காலத்துல எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாத டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி செட்டப்லாம் செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அறிவாளியா இருக்காங்க பாருங்க. தமிழர்கள் நினைச்சு பெருமையா இருக்கு.
வாங்க போகலாம், அடுத்து பார்க்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இருக்கிறதுலே அழகா இருக்கிற அந்த காலத்து பில்டிங் மேலே ஏற போறோங்க. யாருனாலும் வரலாம், நீங்களும் வரலாம்.
கண்டிப்பா
பார்த்து பத்திரமா, அதையும் டேமேஜ் பண்ணிடாதீங்க, நீங்களும் டேமேஜ் ஆயிக்காதீங்க.
படிக்கட்டா வச்சிருக்காங்க.
வாவ், அருமை. ஏங்க
அங்க என்னத்த பாத்துட்டு இருந்த இவ்வளவு நேரம்? இங்க வா, இங்க பாரு, வியூவை பாரு. வாவ்,
இயற்கையின்
யாராலையும் இப்ப வந்து உருவாக்க முடியாத ஒரு இயற்கையின் ரம்மிய மிக்க காட்சி பாத்தியா?
இதை பார்க்க தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
வேற லெவல்ல இருக்கு, பார்க்க பார்க்க வேற லெவல்ல இருக்கு. பாத்தீங்களா, வேற லெவல்ல கட்டியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து நம்ம இப்பெல்லாம் வீடு கட்டிட்டு காம்பவுண்ட் சுவர் கட்டியிருப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரியே கட்டிருக்காங்க. ஆனா இது காம்பவுண்ட் சுவர் இல்ல, அவங்க பாதுகாப்பாக கட்டியிருப்பாங்க போல. யாராச்சும் தாக்கும் போது ஒரு பாறை இருந்தா ஈஸியா உடச்சிடலாம், ரெண்டு பாறை இருக்கும்போது அது இல்லாம இடையில ஃபுல்லா கல்லு ஃபுல்லா ஃபில் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் எடுத்துட்டு அவங்களால உள்ள வரதுக்குள்ள அவங்க உள்ள பாதுகாப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் தான் இருக்கும்.
சேஃப்டி.
அதான் உடம்பு தான் இதாகும். அடிக்க அடிச்சு கல் அடிச்சா எவ்வளவு வலிக்கணும்னு தெரியும்ல. நம்ம உரியா உளியால அடிச்சா நமக்கு தான் வலிக்கும். அந்த மாதிரி இடிச்சு வரத்துக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு பாருங்க எவ்வளவு பாதுகாப்பா ஃபுல்லா செட் பண்ணிருக்காங்கன்னு.
அப்ப மிஷினை வச்சு உடைக்க வேண்டியதுதானே.
அந்த காலத்துல மிஷின் எல்லாம் இருந்திருக்காதுல்ல, அந்த ஒரு இது அதுக்காக தான். மிஷின் இருந்தா இப்ப ஈஸியா ஜேசிபி வச்சு ஒரே அடி அடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம். இருந்தாலும் நீங்க சொல்லிட்டீங்க ஈஸியா, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இதை நீங்க எல்லாம் உடைக்கணும் கட்டணுங்கிறது எண்ணமே யாருக்கும் இல்ல.
கரெக்ட் தாங்க. நீங்க
இவர் வந்து உடைக்கிறது மட்டும் தான் இவர் இவர் காப்பாத்துறவரு.
இவர் உடைக்கிறது இவங்களோட வேலையா உடைக்கிறது தான். இவரு கேட்டா இன்ஜினியருங்கிறாரு. எனக்கு
இதே மாதிரி தான் அந்த இடத்துலையும் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதே சுத்தி அந்த வியூ பாயிண்ட் தாங்க.
என்ன தெரியுங்கிற?
நான் எஸ்கியூஸ் மீ, யாராவது உள்ள இருக்கீங்களா?
அடே லூசு, வழி இந்த பக்கம் இருக்குடா. இந்த கதவு வரைக்கும் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டுக்கு
இத பார்க்க தெரியல, சரியில்லை.
அவங்க வீட்டுக்குள்ள பாண்டியன் இப்ப போயிட்டாரு. இது பாத்ரூம் இல்ல தம்பி.
டேய் என்னடா அசிங்கம் பண்ற நேரத்துல? என்னங்க ஐயா
அத நைட்டு டின்னர் நான் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்ப தெரியுதுங்களா ஐயா, நாங்க இவர் சைனாக்காரரே சைனாக்காரரே சொல்றோங்க. இவர் வந்து எல்லாத்தையுமே சாப்பிடுவாரு.
என்னங்க எதை பார்த்தாலும் திங்கிறேன் கொல்றேன். என்னங்க அது?
அதுக்குதான் இவருடைய பேரே வந்து சிஎம் சைனா மேன். ஓகே,
மணிக்கு ஒரு முறை வந்து இருக்கிறீங்களா சைனா மேன்?
கூட ஒரு அக்யூஸ் ஒருத்தர் இருந்தாரு, எங்க போயிட்டாரு?
அவனை தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சுத்தி
என்னடா குடும்ப நடத்துறீங்க?
அண்ணே
ஏய் என்னடா பண்ணினுக்குறா?
போங்க, நிம்மதியா இருக்கு, நான் இங்கே இருக்கேன். பாய்.
பாய் பாய் பாய், அங்கே இரு. பாய்டா. என்னடா வெளியே வந்துட்டா அதுக்குள்ள?
நீங்க நம்பிட்டீங்களா? நான் பிராங்க் பண்ணேன்.
செவலா தாவுடா தாவு.
போங்க, நாங்கெல்லாம் பயத்துக்கே பயம் காட்டுவோம்.
ம் அங்க வேற அங்க ஒருத்தர் போ.
அங்க பாரு சிங்கத்தை, என் சிங்கத்தை பாத்தியா?
சும்மா மின்னல் வேகத்துல ஓடுறாருப்பா.
நானே போயிட்டு இருக்கேன். அவரு
அவ்வளோதான், ஃபைனலா நம்மளோட ட்ரிப்பு முடிஞ்சு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். வந்த பாதையிலே தான் ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். என் தலைவன் ஸ்பீடாக போறாரு, ஸ்பீடாக போறாரு.
பள்ளத்துல வேகமா
சிஎம் சிஎம் போறாரு.
பார்த்தீங்களா, ஏறும்போது நாலரை இருக்கும், ஃபோர் தேர்ட்டி இருக்கும்.
அதுதான் சொல்லாத.
பாருங்க டைம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஏர்லியாக வந்தால் கொஞ்சம் இருட்டு இல்லாமே போகலாம். இந்த மாதிரி இன்னும் நிறையா இடத்துக்கு நாங்கள் போயிட்டு உங்களுக்கு வியூஸ்லாம் காட்டுறோம். அதுக்கு எங்கள் வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம பெல் ஐக்கான அமுக்குங்க.
பாய்.